ஈரோடு மாவட்டம் பெருந்துறையை அடுத்த புங்கம்பாடி பாரவலசு பகுதியை சேர்ந்தவர்தான் பழனிசாமி, வயது 72. இவர் ஒரு விவசாயி. இவரது முதல் மனைவிதான் சாமியாத்தாள். குழந்தைகள் இல்லாததால் அவரை பிரிந்து கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு மரகதம் என்பவரை பழனிசாமி இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ளனர். கடந்த 20ஆம் தேதி காலை பழனிசாமிக்கு வழக்கம் போல் அவரது மனைவி மரகதம் காஃபி கொடுக்க வந்துள்ளார். அப்போது பழனிசாமி கருகிய நிலையில் தோட்டத்து வீட்டில் சடலமாக கிடந்துள்ளார். இது குறித்து பெருந்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். இந்த நிலையில்தான் பழனிசாமியை 5க்கும் மேற்பட்ட இடங்களில் வெட்டி கொலை செய்துவிட்டு அதன் பின்னர் தீ வைத்து எரித்திருப்பதாக பிரேத பரிசோதனையில் தெரியவந்தது. இதனால் சந்தேகத்தின் பேரில் போலீசார் பழனிசாமியின் மனைவியின் சகோதரரான ஈரோடு முருங்கக்காட்டு வலசையை சேர்ந்த தங்கமணியின் மனைவியான மாசிலாமணியிடம் விசாரணை நடத்தினார்கள். இதில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இது குறித்து போலீசார் கூறியது என்னவென்றால், தங்கமணியுடன் நூல் மில்லில் வேலை பார்த்து வந்த தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த தமிழன், வயது 36 என்பவர் மாசிலாமணியின் வீட்டிற்கு அருகே வீடு வாடகைக்கு எடுத்து மனைவி மற்றும் குழந்தைகளுடன் தங்கியுள்ளார். அப்போது மாசிலாமணிக்கும் தமிழனுக்கும் கள்ளக்காதல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மாசிலாமணி தனது மகளுக்காக வைத்திருந்த 10 பவுன் நகை மற்றும் பணத்தை தமிழன் வாங்கியிருந்த கடனை அடைக்க கொடுத்துள்ளார். இதற்கிடையே மாசிலாமணி மகள் பருவ வயதை அடைந்திருப்பதை அடுத்து பூ புனித நீராட்டு விழா நடத்த தங்கமணியும் ஆயத்தமானார். இதனால் மாசிலாமணி கள்ளக்காதலுடன் கடனாக கொடுத்த நகை பணத்தை கேட்டிருக்கிறார். ஆனால் அவரோ தர நீண்ட நாள் ஆகும் என்பதால் உறவினர் யாராவது இறந்தால் தான் விழாவை தள்ளி போட முடியும் என திட்டம் தீட்டி தங்கமணியின் சகோதரியின் கணவரான பழனிசாமியை கொலை செய்ய மாசிலாமணியும் அவருடைய கள்ளக்காதலான தமிழனும் தன்னுடைய 17 வயது மகனும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதையடுத்து கடந்த 19ஆம் தேதி இரவு பெருந்துறை பாரவலசில் வீட்டிற்கு வெளியே கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த பழனிசாமியை வெட்டி கொலை செய்து உடலை தீயிட்டு எரித்துள்ளனர். பின்னர் எதுவும் தெரியாதது போல நாடகமாடினார். கொலைக்கு உடந்தையாக இருந்த மாசிலாமணியின் 17 வயது மகனும் இருந்திருக்கிறார். ஆகையால் மூவரையும் கைது செய்து அவருடைய மகனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் மற்ற இருவரையும் சிறையிலும் அடைத்துள்ளோம் என போலீசார்கள் கூறியுள்ளனர்.